ஓம் சக்தி. ஆதியும் அந்தமும் மாணவளே ஆதிபராசக்தியே, அற்புதங்கள் செய்கின்ற அகிலாண்டேஸ்வரியே போற்றி, உத்தமியே போற்றி, ஒரு சொல் வாசகியே போற்றி, நித்தமும் வாழ வைக்கின்ற நித்திய கல்யாணியே போற்றி, வேதவல்லியே போற்றி, வினைகளை அகற்றும் எந்தன் வேதவல்லியே போற்றி. அன்பார்ந்த ஆன்மீக பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். அம்பாளுடைய அருளினால் அடியேன் நலமாக இருக்கின்றேன். அந்த அம்பாளினுடைய சக்தியினால் ஆட்படுத்தப்பட்டு சமீப காலமாக நான் ஒரு இறை சிந்தனையோடு இறை வழிபாட்டோடு பல பகுதிகளுக்கு சென்று துன்பப்படும் மக்களுக்கு அந்த துயரத்தை போக்கக்கூடிய வகையிலே அந்த ஆதிபராசக்தியானவள் சில அருளாசிகளை வழங்கி வருகிறாள். அருள்வாக்கு என்பது அன்னையினுடைய நாவிலிருந்து வருகின்ற ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அந்த புனித விஷயத்தை என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி அந்த அன்னை பயன்படுத்தி வருவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அந்த அம்பாளுடைய வேண்டுகோள், பல உயிர்களை காப்பாற்ற வேண்டும், துன்பப்படுகின்ற ஆத்மாக்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், பொருளாதாரத்திலே கட்டுண்டு முன்னேற்றம் இல்லாமல் சிதைந்து கொண்டிருக்கின்ற குடும்பங்களை வாழ வைக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோடு அம்பாள் எனக்கு ஒரு அருளுரை கொடுத்திருக்கிறார். அந்த இறைவனுடைய சக்தியினால் 2010ஆம் ஆண்டு நான் இந்த உலகை விட்டு பிரிந்து மீண்டும் இந்த உலகிலே நான் வந்திருக்கின்றேன், மறுபுறப்படுத்திருக்கின்றேன். மறுபுறப்பு எடுத்தது ஏதோ ஒரு காரணத்துக்காக என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆரம்பத்தில் புரியவில்லை, இப்போது அது புரிகிறது. பல இல்லங்களுக்கு செல்கின்ற பொழுது அந்த குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன, அந்த குடும்பத்தில் வரப்போகின்ற ஆபத்துக்கள் என்ன, எல்லாவற்றையும் அந்த அன்னையானவள் எனக்கு காட்சி தந்து அவர்களை காப்பாற்றி வருகிறாள். அது நான் செய்த பேறு. அறியாத வாழ்க்கையில் புரியாத புதிராக வாழ்ந்து கொண்டிருந்த எனக்கு ஒரு புகலிடத்தையும் ஒரு புரிதலையும் கொடுத்திருக்கின்றாள். அந்த வகையிலே அந்த அன்னையானவள் ஏழை எளிய மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக என்னை அர்ப்பணிக்க சொல்லி இருக்கின்றாள். ஆகவே அன்பார்ந்த பக்த கோடிகளே, இந்த காணொலியை பார்க்கின்ற உங்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தால் நீங்க என்னுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோ கீழே நான் போடுறேன். இந்த தொலைபேசி எண்ணுக்கு வாங்க. உங்களுக்கு நான் இங்க இருந்தே உங்களுக்கு பரிகாரங்களையும் வழிகாட்டுதல்களையும் கொடுக்கிறேன். நீங்க பணச்செலவு அது இது பரிகாரம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தொகைகள்லாம் செலவு பண்ணாதீங்க. கொடுத்தவன் படைத்தவன் ஆற்றல் மிக்கவன் அற்புதமானவன். அவன் நம்மிடம் காசோ பணமோ கேட்பது கிடையாது. அதை செஞ்சு கொடுங்க இதை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவது கிடையாது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவன் மீது வைக்கின்ற அளவில்லாத அன்பும் அளவில்லாத பக்தியும் தான். அந்த உண்மையான பக்தியோடு நீங்கள் அவனை வழிபடுகின்ற பொழுது, அவனிடம் கேட்கின்ற பொழுது, அந்த இறைவன், அந்த மகாசக்தி, நீங்கள் எந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் சரி, நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தெய்வங்கள் உங்களுடைய குரலுக்கு செவிசாய்க்கும். நிச்சயமாக பதில் கிடைக்கும். இறைவன் மரம் செடி கொடிகள் எல்லாம் படைத்திருக்கின்றான். அந்த மரம் செடி கொடி கூட எனக்கு மழை வேண்டும் என்று கேட்டால் அவற்றுக்கும் அவன் அருளுவான். ஆறு அறிவுள்ள அற்புதமான படைப்பு மனித படைப்பு. அப்படி இருக்கின்ற பொழுது நமது வேண்டுகோளுக்கு செவி சாய்க்காமல் இருப்பார்? அனைத்தையும் படைத்து காத்து படியளந்து வருகின்ற அந்த இறை சக்தி, மகாசக்தி நம்ம எல்லாம் வாழ வைக்கக்கூடியவள். அன்னையானவள் அனைவருக்கும் அற்புதங்கள் செய்யக்கூடியவள், நீதியை வழங்கக்கூடியவள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஆன்மீகம் என்ற ஒன்றை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த ஆன்மீகத்தை முறையாக மன நிறைவோடு பக்தியோடு உண்மையாக நாம் வழிபடுகின்ற பொழுது நிச்சயமாக நமக்கு நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். ஆகவே இறை அன்புள்ளவர்களே, உங்கள் குடும்பங்களில் உள்ள துன்பங்களையும் துயரங்களையும் பிரச்சனைகளையும் என்னிடம் சொல்லுங்கள். அம்பாள் மூலமாக என்னால் முடிந்த அளவுக்கு நான் ஒரு சக்தி, ஒரு கருவி, அவ்வளவுதான். என்னிடம் எதுவும் இல்லை, நான் ஒரு சாதாரண மனிதன். ஆகவே அந்த அன்னையிடம் கேட்டு அந்த அன்னையினுடைய கைங்கரியத்தினால், அவளுடைய ஆற்றலினால் சில பரிகாரங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன். அதை செய்யுங்க. நிச்சயமா உங்களுடைய குடும்பம் வளமோடு நலமோடு வாழும். நீங்க சுபீட்சமாக இருக்கும். எல்லோருக்கும் வணக்கம். நன்றி.